பொறாமை, ஐயோ அது தப்பாச்சே அப்படின்னு நினைக்கிற நாம எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பா பொறாமைப்பட்டிருப்போம். உதாரணத்துக்கு நாம சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் நமக்கெல்லாம் சைக்கிள்ன்றதே கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அவங்கவுங்க வயசுக்கு ஏத்த மாதிரியும் சைஸுக்கு ஏத்த மாதிரியும் வருஷா வருஷம் கூட சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா நம்மள பல பேத்துக்கு மொத சைக்கிளே கவர்மெண்ட் கொடுத்த சைக்கிள் தான். அதுவும் 11, 12ல தான் கொடுப்பாங்க. சைக்கிள் இல்லாத நாம அப்பையும் சைக்கிள் வாங்கி ஸ்டைலா சுத்திக்கிட்டு இருந்த பசங்களை பார்த்து பொறாம படதான் செஞ்சோம். அடுத்து நம்ம கையிலயும் சைக்கிள் வந்துச்சு, அதை வச்சு சந்தோஷப்படலை. அடுத்து பைக் வச்சிருக்கவனை பார்த்து பொறாமப்பட்டோம். அடுத்து நாம சம்பாரிச்சோம், பைக் வாங்கினோம். அடுத்து கார் வச்சிருக்கவனை பார்த்து பொறாமப்பட்டோம். அடுத்தும் சம்பாரிச்சோம், கார் வாங்கினோம். இப்போ இதோட பெரிய காரை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்கோம். ஆக மொத்தம் எந்த காலத்துலயும் நாம சந்தோஷமா இருக்க போறது கிடையாது. அடுத்ததை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே தான் இருக்க போறோம். நம்மள மாதிரியே எதுலையும் திருப்தி அடையாம பொறாமப்பட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு காக்காவை பத்தி ஏற்கனவே ஒரு கதை போட்டிருக்கேன். அந்த கதையை பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்துருங்க. கிட்டத்தட்ட இந்த டைம்ல 5 lakhs தாண்டி அந்த வியூஸ் போய்கிட்டு இருக்கு. சரி, இந்த கதைக்கு வருவோம். சைக்கிள்ல போறவனுக்கு பைக்கை பார்த்து பொறாம, பைக்ல போறவனுக்கு காரை பார்த்து பொறாம, கார்ல போறவனுக்கு அதை விட பெரிய காரை பார்த்து பொறாம, அதை விட பெரிய கார்ல போறவனுக்கு ஜெட்டை பார்த்து பொறாம, ஜெட்ல போறவனுக்கு எதை பார்த்து பொறாமையோ அது எனக்கு தெரியல. இன்னும் நான் அந்த ரேஞ்சுக்கு யோசிக்கல. அதே மாதிரி கிராமத்துல இருக்கவனுக்கு சிட்டிக்காரனை பார்த்து பொறாம, சிட்டிக்காரனுக்கு கிராமத்துல இருக்கிற அமைதியான வாழ்க்கை கிடைக்கலையே அப்படின்னு பொறாம. ஆக மொத்தம் யாரும் சாட்டிஸ்ஃபைடா வாழ்றது கிடையாது. சரி, நான் இப்ப சொன்னதெல்லாமே சின்ன சின்ன பொறாமை தாங்க. இந்த பொறாமைங்கனால பெருசா யாருக்கும் பாதிப்பு வர போறது கிடையாது. ஆனா இந்த பொறாமையை வச்சு நாம முன்னேறணும்னு நினைச்சோம்னா அது நமக்கு நல்லது. ஆனா இந்த பொறாமையை வச்சு அடுத்தவனை அழிக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா அது நம்மளையே அழிச்சிரும். இப்படிதாங்க இங்க ஒருத்தர் அடுத்தவனை அழிக்கணும்னு நினைச்சு என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவரு உண்மையிலே கடின உழைப்பாளி. ஆனா அவருக்கு எந்த தொழிலும் பெரிய சக்சஸா வரல. அவரும் ஏகப்பட்ட தொழில் பண்ணி பார்த்தாரு. அது எதுவுமே கை கூடாதனால கடைசி அவரு ஒரு கடை வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சாரு. சரி, கடை வைக்கிறதுனா எங்க வைக்கலாம்? சரி, ஊருக்குள்ள வச்சோம்னா நிறைய கடை இருக்கு போட்டிக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி, அவர் ஊருக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு கிராமத்துல பார்த்தாரு. அங்க எந்த கடையுமே இல்லை. அவங்க எது வாங்கணும்னாலும் பக்கத்துல இருக்கிற டவுனுக்கு தான் வர வேண்டியதா இருந்துச்சு. அதனால அந்த கிராமத்துல போய் நாம கடை வைப்போம் அப்படின்னு யோசித்து அந்த கிராமத்துல சின்னதா ஒரு கடை வச்சாரு.
நல்லாவே போச்சுங்க. ஏன்னா அவர் எங்க வச்சா ஓடுன்றதை யோசிச்சு வச்சிருக்காரு இல்லையா, அதனால வியாபாரம் நல்லாவே போச்சு. ஏகப்பட்ட பேர் அந்த ஊர் மக்கள் எல்லாம் அங்கதான் வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. இவரும் நியாயமான ரேட்டு, தரமான பொருளா வச்சாரு. அதனால மக்கள் கூட்டம் டவுனுக்கு போகாம இவர் கடையிலேயே வாங்க ஆரம்பிச்சிச்சு. காலப்போக்குல சின்னதா இருந்த அந்த கடையை நல்ல ஒரு பெரிய கடையாவே மாத்தினாரு. சரி, இப்படியே போச்சுன்னா எப்படி, ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும்ல. அது மாதிரி சில வருடங்கள் கழிச்சு அந்த ஊரோட ஜனத்தொகை பெருகிறத பார்த்து இன்னொருத்தரும் அங்க கடை போடலாம் அப்படின்னு யோசிச்சு அங்க ஒரு கடை போட்டாரு. இவருக்கு ஒரே வருத்தம், என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி ஒரு ஊரை சூஸ் பண்ணி ஒரு கடை வச்சு இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தோம்னா நமக்கு போட்டிக்கா இன்னொருத்தர் வந்துட்டாரே அப்படின்னு இவருக்கு ஒரு பொறாமை வர ஆரம்பிச்சிச்சு. சரி, இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிக்கிறப்போ அவருக்கு ஒரு யோசனை. நாம அந்த கடையை பத்தி மற்றவங்ககிட்ட தப்பு தப்பா சொன்னோம் அப்படின்னா நிறைய பேர் அந்த கடைக்கு போக மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த கடையை பத்தி சொல்லும்போது அவங்களும் போக மாட்டாங்க, நம்ம கடைக்கே வருவாங்க அப்படிங்கிற யோசனை தான் அது. அவர் திட்டம் போட்ட மாதிரியே கடைக்கு வர்றவங்கட்டெல்லாம் அந்த கடையில எதுவும் பொருள் வாங்காதீங்க, அவர் வந்து தரம் கம்மியான பொருளை மார்க்கெட்ல வாங்குறத நான் பார்த்தேன், அதனால அது உங்க குடும்பத்துக்கு கேடா அமையும், அதனால அங்க எதுவும் வாங்காதீங்க, விலையும் அவர் கூட விற்கிறாரு அப்படி இப்படின்னு இவர்கிட்ட ரெகுலரா வாங்குற எல்லாத்துட்டையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மூலமா அவரோட வியாபாரம் கெடுன்றது தானே இவரோட பிளானு. அதனால வர்றவங்க எல்லாத்துட்டையும் கொஞ்சம் அதிகமாவே நேரம் செலவழிச்சு குறை சொல்ல ஆரம்பிச்சாரு. காலப்போக்குல வியாபாரம் நல்லா படுத்துச்சு. யாருக்கு? அந்த புதுசா வச்ச கடைக்காரருக்கு கிடையாதுங்க, இவருக்கு தான் படுத்துச்சு. என்னன்னு பார்த்தா இவர் கொஞ்சம் நேரம் எடுத்து குறை சொல்றாரா, அதுக்கு பயந்துகிட்டே நிறைய பேரு இவர் கடைக்கு வராம அந்த புது கடைக்கு போக ஆரம்பிச்சாங்க. அங்க போனா அங்கேயும் தரம் விலை எல்லாமே நியாயமா இருக்கு. சரி, அப்புறம் எதுக்கு இவர்கிட்ட போய் நம்ம வெட்டி கதை பேசிக்கிட்டு இங்கே வாங்குவோம் அப்படின்ற அளவுக்கு மக்கள் வந்து காலப்போக்குல வியாபாரமும் சுத்தமா படுத்துருச்சு. இதுக்கு தாங்க பொறாமை அப்படிங்கிறது வந்து நம்மளையே அழிச்சிரும்னு சொல்றாங்க. இந்த வரிகளை பாருங்க. பத்திக்குச்சியை முழுதாக எரிக்க வேண்டியதில்லை, ஒரு முனையில் பற்ற வைத்தாலே போதும், அதனுள்ளேயே நெருப்பு கனன்று பத்தி முழுவதும் சாம்பல் ஆகும். அதுபோல உங்கள் மனதில் நீங்கள் பொறாமை என்னும் தீயை லேசாக பற்ற வைத்தாலே போதும், அது உங்களை அறியாமலேயே நெருப்பு கனன்று உங்களை அழித்துவிடும். அதனால நம்மளை அறியாமையே நமக்குள்ள வர பொறாமையை கண்டுபிடிச்சு அதை அப்பயே அழிச்சிடுங்க, இல்லாட்டி அது நம்மளை அழிச்சிடும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி காணொளிகள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.